சந்தோஷ் கொஞ்சம் காண்டாவான், இருந்தாலும் பரவாயில்ல நான் சாப்பிட்றேன். ஐடியா கம்மியாக வந்துருக்கலாம், பட் ஐம்பது ரூபாய்க்குலாம் இதை வாங்கிட்டு இவ்வளோ நான் பேசணும்னு வச்சுக்கலாம், எல்லாரும் துரத்தி அடிப்பாங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா எங்கள் ஏரியாவில் நான் ஒரு கடை போட்டுருவேன்.
முடியாது.
இதே மாதிரி வந்து உங்கள் ஏரியாவில் வந்து ஏதாவது ஐம்பது ரூபாய்க்கு இல்லை கம்மி ப்ரைஸில் வந்து நல்ல ஃபுட்டு அந்த மாதிரி கொடுக்குறாங்க, நம்ம கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கொஞ்சம் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. நல்லா மஞ்சள்லாம் போட்டு மங்களகரமாக சமைச்சிருக்காங்க இது. Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Vadapalani யில் இருக்க Srinivasa tiffin சென்டருக்கு வந்திருக்கோம். இங்கே வந்ததுக்கு காரணம் இவங்க ஐம்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டடாக வெரைட்டி ரைஸ் கொடுக்குறாங்க. வெரைட்டி ரைஸ்னால் நாலு டைப் இருக்குது. சிக்கன் குஸ்கா மெயினாக கொடுக்குறாங்க, லெமன் ரைஸ் கொடுக்குறாங்க, தயிர் சாதம் அண்ட் பெப்பர் ரைஸ் கொடுக்குறாங்க, கூட ஒயிட் ரைஸும் அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க. இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னா Vadapalani யில் கங்கை அம்மன் கோயில் தெருன்னு ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவில் வந்து கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. Location நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அண்ட் நம்ம பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய பெரிய இன்ஃப்ளூயன்சர், இந்த பக்கோடா பாய்ஸ் மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ்லாம் எடுத்திருந்தாங்க. அவங்க வீடியோ பார்த்தா வந்திருக்கோம். ஸோ ஐம்பது ரூபாய்க்கு எங்கள் ஃபுட் எப்படி இருக்கு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க சாப்பிட போகலாம். ஸோ மக்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இருக்க நாலு வெரைட்டி ரைஸ் வாங்கிட்டு இருக்கோம். லெமன் ரைஸ், தயிர் சாதம், பெப்பர் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் குஸ்கா. அப்புறம் சைடிஷில் வந்து மீன் வாங்கியிருக்கோம், காடை வாங்கியிருக்கோம், நெத்திலி, எறா, அப்புறம் நண்டு. இந்த நண்டு வந்து எனக்கு பார்த்தோன்னே வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் சரி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒயிட் ரைஸ் கூட சாப்பிடலாம்னு வந்துட்டோம் வாங்கிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து லெமன் ரைஸ் சாப்பிடுவோம். இதில் கேரட் எல்லாம் போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. போகுமா ஃபர்ஸ்ட் பைட் ஆஃப் இவங்க சாப்பாடு எப்படி இருக்குன்னு. ம் ம் அரிசி நல்லா இருக்குப்பா. சும்மா அந்த மொக்க அரிசி மாதிரிலாம் இல்லாமல் லெமன் ஃப்ளேவரோட சேர்ந்து லெமன் வந்து எப்படி சொல்கிறதுனா ரொம்ப டாமினேட் அதிகமாக இல்லாமல் கம்மியாக இல்லாமல் சூப்பராக இருக்குது. சிம்பிளாக சொல்லணும்னா. நெக்ஸ்ட் வந்து பெப்பர் ரைஸ் போவாங்க பாருங்கள். லைட்டாக ட்ரையாக இருக்குது சாப்பாடு. பெப்பர் ரைஸ் இது வெங்காயம் கேரட்டு அதெல்லாம் போட்டு அப்படியே ஒரு ராவாக தெரியுது மேலே இந்த வெங்காயம் அந்த பெப்பர் எல்லாமே. ம் பெப்பர் ரைஸ் மாதிரி இல்லை, வாயில வச்சோம் ஜீரகம் காம்பினேஷனு அற்புதமாக இருக்குது ரைஸ். ம் சரியான பெப்பர் ரைஸு சூப்பராக இருக்குங்க. அண்ட் அவங்க வந்து இது கூட வந்து ஒரு பொரியல் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவங்க வந்து ஒரு பொரியலும் கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு போவாங்க. பொரியல் நல்லா காரசாரமாக செம்மையாக இருக்குது. இந்த சாதுவாக இருக்க லெமன் ரைஸ் கூட சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும். செம்மையாக இருக்குது. போங்க, செம்மையாக இருக்குது. அண்ட் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் முடிஞ்சால் நிறைய கூட வாங்கலாம். ஆனால் நான் கம்மியாக வாங்கியிருக்கேன். ஏன்னா சாப்பாடு வேஸ்ட் பண்ணிங்கன்னா இரநூறுவா ஃபைனிங்க ஆக்சுவலி. ஏன்னா அன்லிமிட்டடாக அவங்க கொடுக்குறாங்க. இது கொடுக்குறதே பெரிய விஷயம். Unlimited ஒயிட் ரைஸ் சேர்த்து கொடுக்குறாங்க. அதுக்காக அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. கமான் பிரியாணி சாப்பிடுவோம். பிரியாணியில் குஸ்கா பீஸ் ஏதோ ஒன்று இருக்குது போல இருக்குது. பிரியாணி போடுமா? ம் ஏய் நல்லா இருக்குப்பா அந்த பிரியாணி, சூப்பர். நான் எதிர்பார்க்கல.
நல்லா இருக்குங்க பிரியாணி. இது நல்லா மசாலா டாமினேஷனோட சூப்பராக இருக்குது. ஒரு குஸ்கா, ஐ மீன் அது குஸ்கான்ற மாதிரி இல்லை, அந்த கறியும் கொடுத்துருக்காங்க நமக்கு ஒரு பீஸ். இந்த கழுத்து கறி ஏதோ போட்டிருக்காங்க, அந்த டேஸ்ட்டுக்காக அவங்க போடுறாங்களாம். பட் சூப்பரான ஃபென்டாஸ்டிக்கான பிரியாணிங்க இது. நம்ம வந்து எறா சாப்பிடுவோம் அடுத்து. இது கூட நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்க எறா. ம் மசாலா கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பட் கிறிஸ்பினஸ்ஸு சூப்பராக இருக்குது. மசாலா ஃப்ளேவர் மட்டும் லைட்டாக கம்மி, காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அந்த ஃப்ளேவர்னு சொல்கிறாங்க மசாலா, அது கம்மி கைஸ். இந்த சைடிஷ் எல்லாமே வந்து முப்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும். இந்த காடை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூபா இந்த காடை கொடுக்குறாங்க ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. ஏன் இதை எடுத்தோன்னா நெக்ஸ்ட் இதான் சாப்பிட போகிறோம் நான். சந்தோஷ் கொஞ்சம் காண்டாவான், இருந்தாலும் பரவாயில்ல நான் சாப்பிட்றேன். ம் ம் அடிப்பொலி வேற மாதிரி இருக்குது காடை. இந்த மசாலா அச்சதினா செம்மையாக இருக்குது. சூப்பரான ஒரு மசாலா ஃப்ளேவரோட இருக்குது. நம்ம ஒயிட் ரைஸ் வாங்கிட்டு வருவோம். ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்ணும், இதெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் இந்த வெரைட்டி ரைஸ் ஓரமாக வச்சுட்டு வரேன் நான். ஸோ கைஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் மீன் குழம்பும் சாம்பார் மட்டும் ஊற்றிட்டு வந்திருக்கோம். இன்னும் வந்து அதில் மட்டன் குழம்புலாம் இருக்கா, சிக்கன் குழம்புலாம் இருக்கா. எனக்கு அது சாப்பிட இஷ்டம் இல்லை, அதனால் ஃபஸ்ட்டு சாம்பார் சாப்பிடுவோம். சாம்பாரும் வந்து கொஞ்சமாக தான் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான். ஏன்னா இதில் வந்து நான் வேற ஒரு குழம்பு போட்டு சாப்பிடலாம்னு ஒரு பிளானு. சாம்பார் சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டு. ம் நல்லா இருக்குங்க சாம்பார், செம்ம கன்சிஸ்டன்சிங்க சாம்பார். டேஸ்ட் மசாலா ஃப்ளேவர் அடி நெத்திலையும் போவோம். எல்லாத்துக்கும் ஒரே மசாலா கைஸ். இதில் வந்து லைட்டாக அந்த பிரெட் க்ரம்ஸ் மாதிரி மாவு போட்டிருக்காங்க. மற்றபடி காடைக்கு இதுக்கெல்லாம் ஒரே மாதிரி மசாலா மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. ம் ஆ கிறிஸ்பியாக இருக்குது. அது நெத்திலி ஆக்சுவலி மீன் குழம்பு சாப்பிடுவோம் வருங்க. மீன் இல்லை ஆனால் குழம்புல மீன் குழம்பு போடுறாங்க. ம் பா ஊறுகாய் மாதிரி இருக்குப்பா குழம்பு. புளிப்பா அந்த கன்சிஸ்டன்சி, அது ஒரு மசாலா ஃப்ளேவர் டாமினேஷனாக இருப்பா. அந்த மீனோட அந்த வாசம் அதை கலந்து ஓவர் டாமினேட்டாக இருக்குன்னு சொல்லலாம். ஐடியா கம்மியாக வந்துருக்கலாம், பட் ஐம்பது ரூபாய்க்குலாம் இதை வாங்கிட்டு இவ்வளோ நான் பேசணும்னு வச்சுக்கலாம், எல்லாரும் துரத்தி அடிப்பாங்க. ஐம்பது ரூபாய்க்கு ஒரு போதும் போதுமான ஃபுட்டுங்க இது. அடுத்து அடுத்து நான் ரொம்ப நேரமாக அவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன் நண்டு கிரேவி. இங்கே பாருங்க, திக்னஸ் பாருங்க, எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்க. நல்லா மஞ்சள்லாம் போட்டு மங்களகரமாக சமைச்சிருக்காங்க இதை. உமா ம் இஞ்சி பூண்டு டாமினேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அதான். பட் இது வந்து நான் சில இடங்களில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நண்டு குழம்பு சாப்பிட்றேன், அந்த மாதிரி ஒரு நண்டு குழம்பு தான் இருக்குது. மஞ்சள் டாமினேஷன் அதிகமாக இருக்குது. என் கையை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ மங்களகரமாக இருக்குது பாருங்க என் கை. ம் ஆனால் குழம்பு வந்து ஒர்த்து நல்லா இருக்கு, செம்மையாக இருக்குது குழம்பு. மீனும் சாப்பிடு, ஒரு மீனும் வாங்கியிருந்தோம். அப்புறம் மீனை பிரித்து மசாலா ஃப்ளேவர் உள்ளே எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ மசாலா பாருங்கள் உள்ள. இந்த பக்கம் பாருங்கள் மசாலா பார்த்தீங்களா, அது அப்படியே போகும். மீன் முள் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ம் ம் ஏன்னா சென்டராக தான் இருக்குது முள் இதில். சூப்பராக இருக்குது மீன். அங்கே த மீன் தலைலாம் கூட இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான் மீன் தலை. இந்த மீன் ஐம்பது ரூபா தான். இறா ஐம்பது ரூபா, நெத்திலி ஐம்பது ரூபா, அந்த நண்டு குழம்பும் ஐம்பது ரூபா. போட்டி இருக்குது, போட்டியும் ஐம்பது ரூபா. காடை மட்டும் தான் நூறுரூபா. திரும்ப சொல்கிறேன், காடை செம்மையாக, காடை காடை காணும்.
செம்மையாக டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து சாப்பாடு சாப்பிட்டாச்சு. ம் ம் ஆக்சுவலி பாக்கி இருக்கிறது வந்து தயிர் சாதம் மட்டும்தான். காடை ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஏன்னா காடை அந்த அளவுக்கு அந்த மாதிரி இருந்தது. தயிர் சாதம் போவோம் பேக் டு இல்லை காரசாரமாக இறங்கியிருக்கு உள்ள. ஒரு தயிர் சாதம் ஜில்லுன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். ம் ம் அடடா, காரம் ம் நல்ல கேரட்டு வேற மாதிரிங்க தயிர் சாதம். ம் பக்கத்தில் ஒருத்தர் தயிர் சாதத்துக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அது வேற மாதிரி அங்கே போயிட்டுருக்கு. அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவுக்கும் தயிர் சாதத்துக்கும் வேற மாதிரி இருக்கும் போல். வந்து ம் ரொம்ப thanks sir.
என்னங்க சார்,
என்ன இல்லைங்க, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
கேட்கணும், எப்படி ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ தரீங்க?
ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
நீங்கள் சொன்னீங்கன்னா எங்கள் ஏரியாவில் நான் ஒரு கடை போட்டுருவேன்.
பண்ண முடியாது, பண்ண முடியாது, இல்லை பண்ண முடியாது உங்களால்.
சொல்ல மாட்டீங்களா? ஆ ஓகே.
நான் ஏதோ ஏதோ அச்சய போகிற மாதிரி ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படியே.
ஆ நல்லா இருக்கு. சாப்பாடு எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது.
Thanks.
அதனால தான் நான் ரெண்டாவது காடை அது மசாலா அசத்திட்டு இருக்கீங்க.
Oh super, thanks sir.
ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். ஆமாம், ரொம்ப thanks தான்.
வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க, அதுதான் மெயின். இல்லை இரநூறுவா.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் பார்த்து கேட்டுங்க. ஓனரே சொல்லிட்டாரு இரநூறுவா. ஓகே. ஸோ அண்ணன் சொன்ன மாதிரி தான் அக்ஷய பாத்திரம் மாதிரி தான் போல இருக்குது. அது ஏதோ அப்படியே ஓட்டிட்டு இருக்காங்க. பட் ஐம்பது ரூபாய்க்கு வந்து கொஞ்சம் டஃப் தான். இதே மாதிரி வந்து உங்கள் ஏரியாவில் வந்து ஏதாச்சும் ஐம்பது ரூபாய்க்கு இல்லை கம்மி ப்ரைஸில் வந்து நல்ல ஃபுட்டு அந்த மாதிரி கொடுக்குறாங்க. நம்ம கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கொஞ்சம் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம், பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் சாப்பாடுலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வண்டியை கட்டுறோம். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா இந்த டிஃபன் சென்டரோட அட்ரஸ் வந்து Location டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அண்ட் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இங்கே வந்து நீங்கள் சாப்பிட்டு இவர் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இவர் இன்னும் நிறைய பேருக்கு வந்து உதவி பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சீக்கிரமாக இதே மாதிரி சூப்பரான ஒரு ஃபுட் ப்ளாகில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, tata, bye.